أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எழுபத்தி ஒன்பதாவது இந்திய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனிதனை சுதந்திரமானவனாகவே படைத்திருக்கிறார். அந்த சுதந்திரத்தை ஒவ்வொரு மனிதர்களும் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்த நம்முடைய முன்னோர்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள் இந்திய இந்த இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக தன்னையே அர்ப்பணித்த வரலாறுகள் ஏராளம். அதை இன்றைய சமூகம் மறந்திருக்கிறது, மறைத்து வைத்திருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய நாட்டிற்கு அருள் வளங்களை தருவானாக, பொருள் வளங்களை தருவானாக, அதோடு நல்ல தலைமையை தந்து அருள்புரிவானாக. வாழுகின்ற காலமெல்லாம் நம்முடைய தாய் நாட்டிற்கு நல்ல குடிமக்களாக வாழுகின்ற நசீபை நமக்கு தருவதோடு, இறையச்சத்தோடு நாமும் நம் சந்ததிகளும் நம்முடைய உறவுகளும் வாழ்வதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பானவர்களே, இந்த இந்திய திருநாடு நூற்றி நாற்பது கோடி மக்கள் உறுப்பினர்களாக கொண்ட நாடு என்பதை நாம் ஞாபகத்தில் கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தை, இந்திய சுதந்திரம் பெற்ற இந்த இந்த நாளை நூற்றி நாற்பது கோடி மக்களும் கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால், உண்மையிலேயே உலகத்தில் அதிகமான மக்கள் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நல் நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்வார்கள். சுதந்திரத்தை பெறுவதற்கு இந்திய மக்கள் அனைவர்களும் ஒன்றுபட்டு போராடினார்கள். இறைவனுடைய உதவி கொண்டு வெற்றியும் கிடைத்தது. பலதரப்பட்ட மக்கள், பல மொழி பேசக்கூடிய மக்கள் இருந்தாலும், பல மதத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் இருந்தாலும், பல கலாச்சாரங்களை பின்பற்றி வாழுகின்ற மக்கள் இருந்தாலும், பல நிறத்தவர்களை கொண்ட நாடாக இந்திய தேசம் இருந்தாலும், சுதந்திரம் பெற வேண்டும் என்கிற ஒற்றை புள்ளியில் அவர்கள் அனைவர்களும் ஒன்றுபட்டார்கள், யுத்தம் தொடுத்தார்கள், போராடினார்கள். தன்னுடைய பொருளை, தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய காலத்தை, தன்னுடைய உயிரையும் தியாகம் செய்தார்கள். அல்லாஹ் ரபில் ஆலமீன் சுதந்திரத்தை நம்மவர்களுக்கு தந்தார். அன்பானவர்களே, மதங்களை கடந்தும் ஒற்றுமையாக நின்றார்கள் நம்முடைய முன்னோர்கள். இன்று மதத்தின் பெயரால் மக்கள் பிரிக்கப்படுகிறார்கள், கோபமூட்டப்படுகிறார்கள். ஒருவர் மற்றவரை வெறுப்பதற்கு மத துவேஷத்தை ஆட்சியாளர்களே பகிரக்கூடிய மோசமான காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒற்றுமையில்தான் இந்த வெற்றி கிடைத்தது அப்படிங்கிற அடிப்படையான விஷயத்தை நாம் நினைத்து பார்க்கும்போது, அந்த மக்களில் முதன்மையாக திகழ்ந்தவர்கள் நம்முடைய முஸ்லிம்கள், நம்முடைய முன்னோர்கள். இந்திய சுதந்திரத்திற்கு முதுகெலும்பாக இருந்தவர்கள், முன்னிலை வகித்தவர்கள், தன்னுடைய பொருட்களை அர்ப்பணம் செய்தவர்கள், உயிரை தியாகம் செய்தவர்கள் முஸ்லிம்கள். தன்னுடைய விகிதாச்சாரத்தை விட அதிகமான மக்கள் சுதந்திரத்திற்காக அர்ப்பணித்தார்கள் என்கிற வரலாற்றை குஷ்வந்த் சிங் தன்னுடைய பதிவிலே பதிவிடுகிறார் அப்படின்னு சொன்னால், நாம் உண்மையிலேயே வீரத்திற்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள். அல்லாஹ் ரபில் ஆலமீன் அந்த பாக்கியத்தை நமக்கு தந்தார். ஏன் நம்முடைய முஸ்லிம்கள், நம்முடைய முன்னோர்கள் இந்த தாய் நாட்டிற்காக இவ்வளவு மெனக்கட்டார்கள்? மற்றவர்களை விட ஏன் அதிகம் துடித்தார்கள், அதிகம் அர்ப்பணித்தார்கள், அதிகம் உயிரை தியாகம் செய்தார்கள் என்று சொன்னால், இஸ்லாம் இப்படித்தான் இவர்களை வளர்த்தெடுத்திருக்கிறது. ஒரு முஃமின் எப்படி இருக்க வேண்டும் என்பதை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, அவர்களை அனுப்பி தந்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டவர்கள். அந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், லா தகுன் அப்த கைரிக வகத் ஜஅலகல்லாஹு ஹுர்ரா.
அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் உன்னை சுதந்திரமானவனாக ஆக்கி இருக்கின்ற போது நீ ஏன் இன்னொருவனுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறாய், நீ அடிமைப்படாத அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு சொல்வாங்க. ஒரு முஃமின், ஒரு முஸ்லீம் பிறனுக்கு அடிமையாகவும் இருக்கக்கூடாது, மற்றவர்களை அடிமைப்படுத்தவும் கூடாது அப்படிங்கிற அடிப்படையான விஷயத்தை நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. எந்த ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, இஸ்லாத்தினுடைய பார்வையில் எல்லோர்களும் சரிசமம்தான். இரையச்சம் மட்டுமே அவர்களை வித்தியாசப்படுத்தும். மொழியால், குணத்தால், மதத்தால், நிறத்தால் யாரும் என்ன செய்ய முடியாது, உயர்வு தாழ்வு என்று பேசிட முடியாது. இஸ்லாம் ஒரு அளவுகோலை வைத்திருக்கிறது, அது இரையச்சம். இரையச்சம் யாரிடத்தில் அதிகமாக இருக்கிறதோ, இறைவனை பின்பற்றி வாழ்வதிலும் இறை தூதருடைய வாழ்வியலை பின்பற்றுவதிலும் யார் மக்கள் அதிகமாக தன்னை அர்ப்பணித்திருக்கிறார்களோ அவர்கள்தான் உயர்ந்தவர்கள் என்கிற அளவீட்டை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கிறது. அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு எகிப்தினுடைய கவர்னராக இருக்கின்ற நேரம் அவருடைய மகன் இன்னொரு மனிதனோடு தன்னுடைய குதிரைகளுக்கு மத்தியிலே ஓட்டப்பந்தயத்தை வைக்கிறார்கள். குதிரை ஓட்டப்பந்தயம் நடக்குது. அதில் ஒருவர் வெற்றி பெறுகிறார். கவர்னராக இருக்கக்கூடிய அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய மகன், அவருடைய குதிரை தோல்வியை தழுவுகிறது. தோல்வி அவரால் ஜீரணிக்க முடியலை. வெற்றி பெற்ற மனிதனை சாட்டையால் அடித்து விடுகிறார். இந்த அடிபட்ட மனிதர் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் இந்த செய்தியை சொல்றாங்க. இன்னாரா நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அநியாயமாக நான் அடிபட்டு நிற்கிறேன், எனக்கு இதற்கு நீதமான தீர்ப்பு செய்யுங்கள் அப்படி வந்து நிற்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் அவர்களுடைய மகனார் இன்னும் மக்களையும் ஒரு இடத்திலே ஒன்று திரட்டுகிறார்கள். ஒவ்வொரு தாய்மார்களும் தன்னுடைய பிள்ளைகளை சுதந்திரமானவர்களாக பெற்றெடுத்திருக்கின்ற போது நீங்கள் எப்போது அவர்களை அடிமைப்படுத்தினீர்கள் என்ற கேள்வியை எழுப்பிய பின்பு தன் கரத்தில் இருந்த சாட்டையை அடிபட்ட மனிதனிடத்தில் கொடுத்து, உன்னை எப்படி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகனார் அடித்தாரோ அதுபோல நீங்கள் திருப்பி அடியுங்கள் என்று சொன்னார்கள் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அதுபோலவே அந்த மனிதர் அடித்தார்.
அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒருவேளை ஒருவேளை எகிப்தினுடைய கவர்னராக இருக்கக்கூடிய அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நீ அடித்திருந்தாலும் நான் தடுத்திருக்க மாட்டேன். ஏன் என்று சொன்னால், தன்னுடைய தந்தையினுடைய அதிகாரம் கூட இவன் உன்னை அடித்ததற்கு காரணமாக இருக்கலாம், ஒரு வகையில் அவரும் இதற்கு பொறுப்பாக இருக்கிறார் என்பதாக சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தி வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையில் ஒவ்வொரு தாய்மார்களும் தன்னுடைய பிள்ளைகளை சுதந்திரமானவர்களாக பெற்றெடுத்திருக்கிறார்கள் என்கிற போது நாம் யாருக்கும் அடிமை இல்லை, யாரை அடிமைப்படுத்துவதற்கும் நமக்கு உரிமை இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சுதந்திரமானவனாக இந்த சந்ததிகளை உருவாக்கி இருக்கிறான். வாழ வேண்டும் என்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஆசைப்படுகிறார்கள் என்கிற யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ரிபிஐ பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு ரிபிஐ பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு பாரசீக மன்னனிடத்திலே செல்கிறார்கள். பாரசீக மன்னனாக கிஸ்ரா என்பவர் இருக்கிறார். கிஸ்ரா விசாரிக்கிறார், நீங்கள் எந்த நோக்கத்திற்காக இங்கே வந்தீர்கள் என்று விசாரிக்கின்ற போது ரிபிஐ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரொம்ப அற்புதமாக சொன்னார்கள், தாங்கள் வந்த நோக்கத்தை அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நாங்கள் வணங்க மாட்டோம், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் நாங்கள் அடிமை இல்லை, வேறு யாரையும் நாங்கள் வணங்கக்கூடாது, நாங்கள் அடிமையும் இல்லை, பிறரை அடிமைப்படுத்தவும் கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நடைமுறைப்படுத்தவே நாங்கள் இங்கே வந்தோம் என்பதாக ரபிஐ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கிஸ்ராவிடத்திலே சொன்ன செய்தி வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் அதைத்தான் மக்களுக்கு எடுத்து சொன்னது. சுதந்திரமானவனாக நீ வாழ வேண்டும். அல்லாஹும் அதைத்தான் சொன்னான். முதல் முதலாக படைக்கப்பட்ட சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் சொன்ன செய்தியை குர்ஆன் நமக்கு பதிவு செய்கிறது. ஏழாவது சூறாவில பத்தொன்பதாவது வசனம் வ ஆதமுஸ்குன் என்று தொடங்குகின்ற வசனம், ஆரம்பத்தில் நான் ஓதிய வசனம். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சொல்கிறான், நீங்கள் சொர்க்கத்திலே தங்குங்கள், நீங்கள் விரும்பிய இடங்களுக்கெல்லாம் செல்லுங்கள், நீங்கள் விரும்பியதை உண்ணுங்கள், ஆனால் நீங்கள் இந்த மரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம். வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகூனா மினல் ஸாலிமீன். நீங்கள் அதன் பக்கம் நெருங்கிவிட்டால் உங்களுக்கு நீங்களே அநீதி இழைத்தவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொன்னார்.
அன்பானவர்களே, இந்த வசனத்தில் இரண்டு செய்திகள் நமக்கு சொல்லப்படுகிறது. சொன்னது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக இருந்தாலும் குர்ஆன் என்பது கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் மக்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய அற்புதமான ஒரு வேத நூல். அதிலே அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் இரண்டு விஷயங்களை சொல்கிறான். நீங்கள் சொர்க்கத்தில் இருங்கள், சொர்க்கத்தில் இருந்தாலும் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம், எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என்பது மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற அனைத்தையும் நீங்கள் உண்பதற்கு அனுமதி பெற்றவர்கள், சுதந்திரமானவர்கள். எங்க வேணாலும் போகலாம், எதை வேணாலும் சாப்பிடலாம், குறிப்பிட்ட மரத்தின் பக்கம் மட்டும் நீங்க போகாதீங்க. இது என்னதுங்க? இது கட்டுப்பாடு. கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரத்தை எந்த நாடும் யாருக்கும் கொடுப்பதில்லை. அது வீடாக இருந்தாலும் சரி, நீ விளையாட போறியா, அசல் இருந்து மகரிப் வரைக்கும் போ, மகரிப் ஆயிட்டா வீட்டுக்கு வந்துரு, இது கட்டுப்பாடு. விளையாடு என்பது சுதந்திரம், குறிப்பிட்ட நேரத்தில் வர வேண்டும் என்பது கட்டுப்பாடு. பள்ளிக்கூடங்களில் கூட விளையாடுவதற்கென்று ஒரு நேரம் கொடுக்கப்படுகிறது. நீ சுதந்திரமாக அந்த நேரத்தில் இருக்கலாம், ஆனால் படிக்கும் நேரத்தில் படிக்க வேண்டும் என்பது கட்டுப்பாடு. கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரம் சுதந்திரமாக இருக்காது, அது அழிவை தரும். அதைத்தான் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சொல்கிறான், அந்த மரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள், நெருங்கினால் உங்களுக்கு நீங்களே அநீதி இழைத்தவர்களாக ஆகிவிடுவீர்கள். நெருங்கினதுனால என்ன ஆச்சு? சொர்க்கத்தை அவர்கள் இழந்தார்கள், பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள் என்கிற வரலாறு நமக்கு தெரியும். சுதந்திரம் என்பதை மார்க்கமே நமக்கு தந்திருக்கிறது. ஹலாலானதில் எதை வேண்டுமானாலும் உண்ணலாம், ஹலாலானதில் எதை வேண்டுமானாலும் உண்ணலாம். கட்டுப்பாடு இல்லைன்னா என்ன ஆகும்? அல்லாஹ் எனக்கு சுதந்திரத்தை தந்திருக்கிறான், நான் தொழ மாட்டேன், நோன்பு நோக்கி நோன்பு வைக்க மாட்டேன், ஹஜ்ஜு செய்ய மாட்டேன், நான் விரும்பிய வாழ்க்கை வாழ்வேன், விபச்சாரம் செய்வேன், வட்டி வாங்குவேன், ஹலால் ஹராம பேண மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனிதனுடைய மனோநிலை மிருகத்தை விட மோசமாக ஆகிவிடும். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சுதந்திரத்தையும் தந்திருக்கிறான், அதோடு சில கட்டுப்பாடுகளையும் நமக்கு வகுத்து தந்திருக்கிறான். அன்பானவர்களே, அந்த அடிப்படையில் வளர்ந்தவர்கள், வளர்த்தெடுக்கப்பட்டவர்கள் முஸ்லிம்கள் என்பதனால் முஸ்லிம்கள் அதிகமாக இந்திய சுதந்திர திருநாட்டிற்காக வேண்டி, சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி பெரும் பாடுபட்டார்கள், பெரும் தொகையை அர்ப்பணித்தார்கள், பெரும்பான்மையான மக்கள் தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார்கள் என்பதையெல்லாம் வரலாறு நெடுக நாம் பார்க்க முடியும். சுதந்திரம் என்று சொன்ன உடனே மகாத்மா காந்தி அப்படிங்கிற பெயர் தான் முன்னொழியப்படுகிறது. தேசபிதா என்று அவருடைய பெயர் உச்சரிக்கப்படுகின்றது. அவர்கள் இந்த நிலை மாற்றம் பெறுவதற்கு, இந்த இந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தப்படுவதற்கு பின்னணியில் இருந்தவர்கள் முஸ்லிம்கள் என்பதை வரலாறுகள் மறைத்து விடுகிறது.
வரலாறுகளை மறைத்து விடுகிறார்கள். அப்துல்லா ஆதம் ஜவேரி அப்படிங்கிற ஒரு முஸ்லிம் பெரியவர், அவருடைய அன்பு சகோதரர் அப்துல் கரீம் ஆதம் ஜவேரி, இவர்கள் இருவரும் குஜராத்தில் பிறந்தவர்கள், பெரிய வணிகர்கள். எந்த அளவிற்கு செல்வம் உடையவர்கள் அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்துல தாதா அப்துல்லா அப்படிங்கிற கம்பெனியை அவர்கள் உருவாக்கினார்கள். அந்த நேரத்திலேயே ஐம்பது சரக்கு கப்பல்கள் அவருடைய கைவசம் இருந்தது. நான்கு பயணிகள் கப்பலும் அவர்களிடத்தில் இருந்துச்சு. அப்ப அப்ப எவ்வளவு பெரிய செல்வந்தராக அவர்கள் இருந்திருப்பார்கள். உலக நாடுகளுக்கெல்லாம் சரக்குகளை கொண்டு செல்லக்கூடிய, ஏற்றுமதி செய்யக்கூடிய, இறக்குமதிக்கு பயன்படுத்தக்கூடிய நாற்பது கப்பல்கள், இவைகளை வைத்து ஒரு கம்பெனியை அவர்கள் உருவாக்கினார்கள். அந்த கம்பெனியில தன்னுடைய அலுவலக வேலைகளை செய்வதற்காக வேண்டி படித்த ஒரு மனிதர் தேவை என்கிற அடிப்படையில் அவர்கள் தேடுகின்ற போதுதான் மகாத்மா காந்தி படித்தவராக, இளைஞராக, நல்ல மனிதராக அவருடைய பார்வைக்கு பட்டது. காந்தியை தன்னுடைய கம்பெனியில் வேலைக்கு அமர்த்தி கொண்டவர்கள் இந்த முஸ்லிம் சகோதரர்கள். பிற்காலத்தில் காந்தி இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி தன்னை ஈடுபடுத்திய தருணத்தில் பொருளாதார ரீதியாக முழு ஒத்துழைப்பு கொடுத்தவர்கள் இந்த சகோதரர்கள் என்பதை வரலாறுகள் மறைத்து விடுகிறது, அதை மறந்து வாழ்கிறது. எந்த பள்ளிக்கூடத்திலாவது இவருடைய வரலாறுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? இல்லை. இருக்கின்ற இஸ்லாமிய வரலாறுகளை துடைத்தெறியக்கூடிய கூட்டம் எவர்கள் இந்திய சுதந்திரத்திற்கு மாறாக செயல்பட்டார்களோ, ஆங்கிலேயர்களுக்கு உடந்தையாக இருந்தார்களோ, அவர்களை தியாகிகளைப் போல காட்டக்கூடிய வரலாறுகள் புத்தகங்களில் திணிக்கப்படக்கூடிய மோசமான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். அன்பானவர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல ஆங்கிலேயர்களால் பல கப்பல்கள் இவர்கள் காந்திக்கும் இந்திய தேசத்திற்கும் தன்னுடைய சொத்துக்களை அர்ப்பணிக்கிறார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக வேண்டி இவருடைய பல கப்பல்கள் தண்ணீரில் மூழ்கடிக்கப்பட்டது. அன்றைய காலகட்டத்தில் அவர்கள் இழந்த சொத்து மட்டும் நூற்றி ஐம்பது கோடி அன்றைய காலகட்டத்தில். அன்பானவர்களே, இப்படி காந்தி ஒரு பக்கம் அஹிம்சை வழியில் போராடுகின்ற தருணம், இன்னொரு பக்கம் சுபாஷ் சந்திர போஸ் ஆயுதமேந்தி எதிரிகளை வீழ்த்த தயாரான நேரம், அதற்கு நிதி தேவை. பல கூட்டங்களில் அவர்கள் பேசுகின்ற பொழுதெல்லாம் சொல்லும் வார்த்தை, இந்த நாட்டிற்கு பிடித்த பிணி அகலுவதற்கு நீங்க வேண்டும் என்று சொன்னால் ஹபீப் அப்படிங்கிற மருந்து தேவை அப்படின்னு சொல்லி சொல்வார்.
ஹபீப் அப்படிங்கிறது ஒரு முஸ்லீம். ஏன்னா அவர் தான் சுபாஷ் சந்திரபோசனுடைய படைக்காக வேண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணிலேயே ஒரு கோடி ரூபாய் அவர் கொடுத்தார். தாய் நாட்டிற்காக வேண்டி செலவு செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல ஒரு கோடி ரூபாய் அப்படின்னு சொன்னா அதனுடைய மதிப்பு எவ்வளவு? பன்மடங்கு அதிகம். இருந்தாலும் அள்ளி கொடுத்தார், வாரி கொடுத்தார். அதனால்தான் சுபாஷ் சந்திரபோஸ் பேசும் இடங்களில் எல்லாம் சொல்லுவார், இந்த தாய் நாட்டை பிடித்திருக்கக்கூடிய, இந்திய திருநாட்டை பிடித்திருக்கக்கூடிய பிணி நீங்க வேண்டும் என்று சொன்னால் ஹபீபுடைய ஹபீப் என்கின்ற மருந்து தேவை என்பதாக சொல்லுவார். தமிழ்நாட்டை சார்ந்த ஃபக்கீர் முகமது சேட், இன்றைய பிள்ளைகளுக்கு அவ அவர்களுடைய பெயர்கள் கூட தெரியாது. இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் போக்குவரத்திற்காக பயன்படுத்தப்பட்ட வணிக கப்பல்கள் ஆங்கிலேயர்களுக்கு சம்பாதித்து கொடுத்தது. தங்களுக்கும் இது போன்ற பொருளாதார தேவை வேண்டும் என்று கருதிய வ உ சிதம்பரனார் தங்களுக்கும் கப்பல் தேவை என்பதனால் கப்பலை வைத்திருக்கக்கூடிய மனிதனிடத்திலே எங்களுக்கு வாடகைக்கு தாருங்கள் என்று கேட்டு நின்ற போது வெள்ளையர்கள் அதை தடுப்பதற்கு முயற்சித்தார்கள், வெற்றி கண்டார்கள். அப்ப தங்களுக்கு சொந்தமாக கப்பல் தேவை என்கிற முடிவுக்கு வந்தபோது பத்து லட்சம் தேவைப்படும் என்று தெரிந்தது. அதில் ஒரே ஒரு முஸ்லிம் நபர் இரண்டு லட்சம் மதிப்பிலான எட்டாயிரம் பங்குகளை வாங்கி வ உ சிதம்பரனார் சொந்தமாக கப்பலை வாங்குவதற்கு பொருளாதார உதவி செய்தவர்கள் முஸ்லிம்கள் என்பதை வரலாறுகள் மறைத்து வைத்திருக்கிறது. அன்பானவர்களே, அது மட்டுமல்ல, தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்தவர்கள் எத்தனையோ பேர், எத்தனையோ நபர்கள். மற்றவர்களை விட முஸ்லிம்கள் தான் அதிகமாக உயிரை தியாகம் செய்தார்கள் என்கிற உண்மை எத்தனை நபர்களுக்கு தெரியும்? பெரும்பாலும் முஸ்லிம்கள் கொல்லப்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் ஆங்கிலேயர்கள் அல்ல, அவர்களுக்கு துணை நின்ற துரோகிகள் தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. துரோகிகளை கொண்டு முஸ்லிம்கள் வீழ்த்தப்பட்டார்கள் என்பதுதான் வரலாறு. நமக்கெல்லாம் தெரியும் ஒரு பெயர், கான் சாஹிப். ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்துல பிறந்தவர்கள். மதுரை பகுதியை அவர்கள் ஆண்டதனால் மருது நாயகம் அப்படின்னு சொல்லி நாம உச்சரிக்கிறோம். அவருடைய முழு பெயர் முகமது யூசுப் கான் சாஹிப்.
இவரும் கூட வீழ்த்தப்பட்டது துரோகிகளை கொண்டுதான் என்கிற வரலாறை அவர் தொடர்பாக படிக்கின்ற போது நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஒரு ரமலானுடைய மாதம் பதிமூன்று பத்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலுல ரமலானுடைய மாதத்தில் அவர் தன்னுடைய இருப்பிடத்தில் தொழுது கொண்டிருக்கிறார். அவரோடு அதுவரைக்கும் நெருங்கி இருந்த சிலர்கள் அங்கே நுழைகிறார்கள். நண்பர்கள், உற்ற தோழர்கள் என்று அவர் நினைத்திருந்தார். ஆனால் வந்தவர்கள் துரோகிகளாக வந்தார்கள். உருவம் ஒன்றுதான், ஆனால் உள்ளம் மாறுபட்டு நின்றது. திடீரென அவர்களை பிடித்தார்கள். கான் சாஹிப் சொன்னார், என்னை நீங்களே கொன்று விடுங்கள், எதிரியிடத்தில் மண்டியிட்டு நான் நிற்பதை விட உங்கள் கரங்களால் கொல்லப்படுவது எனக்கு சிறந்தது என்று சொன்ன போதும் அந்த துரோகிகள் என்ன செஞ்சாங்க? ஆங்கிலேயரிடத்திலே அவரை ஒப்படைத்தார்கள். அவரை அழைத்து செல்கின்ற போது எழுநூறு நபர்கள் அவர் தப்பித்து விடக்கூடாது என்பதற்காக உடன் சென்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பதினைந்து பத்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலுல மதுரைக்கு அருகில் உள்ள சம்மட்டிபுரம் அப்படிங்கிற அந்த ஊரில் மாமரத்தில் தூக்கிலிடப்படுவதற்கு அவரை தயாராக இருக்க சொன்னார்கள். கான் சாஹிப் அவர்கள் சொன்ன வார்த்தை, அல்லாஹ் நாடாமல் என்னுடைய உயிர் என்னுடைய உடலை விட்டு பிரியாது. நீங்கள் தூக்கில் போடுவதால் உயிர் பிரிந்துவிடும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அல்லாஹ் நாடுகின்ற போதுதான் என்னுடைய உயிர் பிரியும். அல்லாஹ் மீது அந்த நம்பிக்கை எனக்கு அழுத்தமாக இருக்கிறது என்று உரக்கச் சொன்னவர்கள் கான் சாஹிப் அவர்கள். தூக்கில் போடப்பட்டார்கள். கயிறு வலிமை போல இறுகியது. ஒரு கட்டத்தில் கயிறும் முறிந்தது, உடல் கீழே விழுந்தது, உயிர் போகல. வெள்ளையர்கள் பரிசோதித்தார்கள், எந்த சேதாரமும் அவருக்கு இல்லை. வேறு கயிறு மாற்றப்பட்டது. இரண்டாவது முறையும் தூக்கிலிடப்பட்டார், ஆனால் உயிர் போகவில்லை. அவர் சொன்னார், எனக்கு யோகாசனம் தெரியும், என்னுடைய மூச்சை இழுத்து அடக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ் எப்பொழுது நாடுகிறானோ அப்பொழுதுதான் என்னுடைய உயிர் போகும் என்றார். மூன்றாவது முறையாக தூக்கிலிடக்கூடிய அந்த நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து தூக்கு கயிற்றை முத்தமிட்டு தன்னுடைய கழுத்தை கொடுத்தார். நீண்ட நெடிய நேரம் தூக்கிலேயே தொங்கிவிடப்பட்ட நிலையில ஷஹீத் அப்படிங்கிற பாக்கியத்தை அவர்கள் அடைந்தார்கள் அப்படிங்கிறது வரலாறு.
இதெல்லாம் நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? அன்பானவர்களே, இந்திய திருநாட்டிற்காக வேண்டி தன்னுடைய உயிரையை தியாகம் செய்தவர்கள் அவர்கள். ஒரு வீரன் வாழுகின்ற போது மட்டுமல்ல, மறைந்த பின்பும் எதிரிகளுடைய உள்ளங்களை கலங்கப்படுத்துவார் என்பதற்கு கான் சாஹிப் அவர்கள் சிறந்த எடுத்துக்காட்டு. அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டு விட்டது. அவருடைய வரலாற்றை நீங்கள் படியுங்கள். வெள்ளையனின் கனவிலே அவர் தோன்றினார். கபரிலிருந்து வெளிவருவதாக ஒரு காட்சி. வெள்ளையன் பயந்து விட்டான். மூன்று முறை அவரை நாம் தூக்கிலிட்டோம், இரண்டு முறை அவர் உயிர் பிழைத்தார் அப்படின்னு சொன்னா அவர் உண்மையிலேயே இறந்து விட்டாரா அல்லது மூன்றாவது முறையும் மூச்சை அடக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா? நாம் கண்டது கனவாக இருந்தாலும் உண்மையாக மாற்றம் பெற்றால் என்ன ஆவது அப்படிங்கிற பயம் அவனுக்கு. அவனுடைய அவருடைய கபர் மன்னரை தோண்டப்பட்டது, உடல் எடுக்கப்பட்டது. அந்த கொடியவர்கள் அவருடைய உடலை தலை வேறு, கை வேறு, கால் வேறு, உடல் வேறு என்று தனித்தனியாக வெட்டி பிரித்தார்கள். தனித்தனியாக வெட்டி பிரித்தார்கள். மதுரைக்கு அருகே இருக்கக்கூடிய சம்மட்டிபுரத்தில் அங்கேதானே தூக்கிலிடப்பட்டார்கள். அங்கே உடலில் ஒரு பகுதியை அடக்கம் செய்தார்கள். அவருடைய தலையை திருச்சியில் அடக்கம் செய்தார்கள். ஒரு கையை தஞ்சாவூரில் அடக்கம் செய்தார்கள். இன்னொரு கையை பெரிய குளத்தில் அடக்கம் செய்தார்கள். ஒரு காலை திருவிதாங்கோட்டில் அடக்கம் செய்தார்கள். இன்னொரு காலை பாளையங்கோட்டையில் அடக்கம் செய்தார்கள். இப்படியெல்லாம் எதிரிகளை வாழ்ந்து மறைந்த பின்பும் வீழ்த்தியவர்கள் நம்முடைய முன்னோர்கள் அப்படிங்கிற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளணும். இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த சுதந்திரத்தை நாம் பெற்றோம். ஆனால் சுதந்திரத்தை பெறுவதற்கு ஆணிவேராக இருந்தவர்கள், முதுகெலும்பாக திகழ்ந்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள் முஸ்லிம்கள். ஆனால் இப்படி இருந்த அந்த முஸ்லிம்கள் இன்று எப்படி பார்க்கப்படுகிறார்கள்? தேச துரோகிகளாக பார்க்கப்படுகிறார்கள். தேசத்தை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி ஓட்டு உரிமைகளை பறிக்கக்கூடிய விதத்தில் அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு சொல்லி கள்ள ஓட்டுகள் போட்டாவது தான் ஆட்சியில் நீடிக்க வேண்டும் அப்படிங்கிற குறுகிய நோக்கோடு முஸ்லிம்களை அழித்தொழித்து தான் நிலைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற திட்டத்தை எல்லாம் சூழ்ச்சியாளர்கள் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சியாளர்.
அன்பானவர்களே, ஒரே ஒரு விஷயம்தான். நம்முடைய முஸ்லிம்கள், நம்முடைய முன்னோர்கள், நாம் எல்லாம் சுதந்திரமானவர்கள். நாம் ஏற்றிருக்கக்கூடிய உச்சரிக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற அந்த ஒற்றை வார்த்தை போதும். நாம் எல்லாம் யாருக்கும் அடிமை இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொன்னா யாரா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை மட்டுமே நாம் வணங்க வேண்டும், அவனுக்கு மட்டுமே நாம் அடிபணிய வேண்டும், அவனுக்கு மட்டுமே அடிமையாக நாம் இருக்க வேண்டும், வேறு யாருக்கும் நான் அடிமை இல்லை அப்படிங்கிற விஷயத்தை சொல்லித்தரக்கூடிய அற்புதமான வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தை இருக்கிறது. அந்த வார்த்தையை மொழியக்கூடிய நாம் அந்த வாழ்க்கையினுடைய உண்மையை புரிந்து வாழ்வதற்கும் நாம் முயற்சிக்க வேண்டும். சுதந்திரமான மனிதனாக இறைவனுக்கும் இறை தூதருக்கும் அடிபணிந்து வாழக்கூடிய, அவருடைய வாழ்வு முறையை பின்பற்றி வாழக்கூடிய நல்ல மனிதனாக வாழ்வதற்கும் நாம் மறைகின்ற தருணத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த கலிமாவை மன நிறைவோடு, உள்ளத்தில் இறையச்சத்தோடு, பரிபூரண ஈமானோடு, இறைவனும் இறை தூதரும் விரும்புகின்ற வகையில் மொழிந்து நம்முடைய உயிரை நாம் இறைவனிடத்தில் ஒப்படைப்பதற்கு நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அந்த நசீபையும் பாக்கியத்தையும் நம்ம அவர்களுக்கு தருவதோடு இந்த இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் மதங்களால் வேறுபட்டிருந்தாலும் உள்ளங்களால் தேசபக்தால் ஒன்றுபட்டு வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. நல்ல சிறந்த தலைமைத்துவத்தை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் தருவானாக. நல்ல குடிமக்களாக வாழ்கின்ற நசீபை நம்மவர்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் தந்து அருள் புரிவானாக. தொழுகை போன்ற இபாதத்துகளையும் நம்முடைய சொந்த விஷயங்களையும் பொது காரியங்களையும் மற்றவர்களுடைய தொந்தரவுக்கு உள்ளாகாத வகையில் சுதந்திரமாக செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.